கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்தரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் பிஷப் டேனியல் கோரி. இவருடைய காலம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழு முடிய. இவருடைய நாடு இங்கிலாந்து, இவருடைய தரிசன பூமி இந்தியா. ஒரு மாபெரும் படைத்தலைவன் ஒருவன் தன் நாட்டுக்கு அருகில் இருந்த தீவை கைப்பற்ற திட்டமிட்டிருந்தான். ஒரே ஒரு பாலம்தான் அந்த தீவை அவனுடைய சொந்த நாட்டுடன் இணைத்திருந்தது. ஓர் நாள் இரவோடு இரவாக தன் படை வீரர்களை அப்பாலத்தின் வழியாக அத்தீவை அடைய கட்டளை பிறப்பித்தான். அதன்படியே அனைவரும் அத்தீவை அடைந்தார்கள். படைத்தலைவன் தன் வீரர்களை பார்த்து அப்பாலத்தை தகர்த்து விடுங்கள் என்று உறுதியாக கட்டளையிட்டான். படை வீரர்கள் திகைத்தார்கள். ஏனெனில் தப்பிச் செல்வதற்கு அந்த ஒரே ஒரு பாலத்தை தவிர வேறு வழியில்லை. ஒரு படைவீரன் எழுந்தான். ஒரே பாலத்தையும் தகர்த்து விட்டால் நாம் தப்பிச் செல்வது எப்படி என்று கேட்டான். அதற்கு தலைவன், நாம் தப்பிச் செல்வதற்காக வரவில்லை, வெற்றி பெறுவதற்காகவே வந்திருக்கிறோம். எனவே பாலத்தை உடையுங்கள் என்றான். பாலம் உடைந்தது. வெற்றி கிட்டியது. வெற்றி பாலம் மீண்டும் கட்டப்பட்டது. பிஷப் டேனியல் கோரி இந்தியாவிற்குள் ஒரு மாபெரும் தரிசனத்துடன் அடியெடுத்து வைத்தார். இந்திய மக்களுக்கு இரட்சகராம் இயேசுவை எடுத்து உரைக்க அவரது உள்ளத்தில் ஆவல் பொங்கி எழுந்தது. இவர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டில் பிறந்தவர். ஆங்கிலிக்கன் திருச்சபையால் போதக பட்டம் பெற்றவர். கிழக்கிந்திய கம்பெனிக்கு போதகராக இந்தியாவிலுள்ள பெங்கால் மாநிலத்திற்கு ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வந்தடைந்தார். இந்துஸ்தானி மொழியை இரவும் பகலும் படித்து எளிதாக பேச ஆரம்பித்தார். பள்ளிக்கூடம் ஒன்றை கட்டி அம்மக்களுக்கு கல்வியறிவை கொடுத்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டாம் ஆண்டு எலிசபெத் என்பவரை மணந்து ஆக்ராவில் இரண்டு வருடங்கள் பணிபுரிந்தார். இந்தியர்களுக்கு இந்தியரின் முறையிலேயே மாபெரும் பணியினை செய்த இவர் இருபத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு இங்கிலாந்து நாட்டவரால் பேராயராக அபிஷேகம் பண்ணப்பட்டார். கல்கத்தாவில் ஒன்பது வருடங்கள் மாபெரும் பணிகளை செய்த இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறாம் ஆண்டு தனது அன்பு மனைவியை இழந்தார்.
அடுத்த வருடமே இவரும் இவ்வுலக வாழ்வின் ஓட்டத்தை இகத்தினில் முடித்தார். இவர் நினைவாக சென்னையில் ஒரு பள்ளி உள்ளது. அன்பானவர்களே, இந்திய நாட்டில் இயேசுவை அறியாத மக்கள் உண்டென்று அறிவீர்களா? நற்செய்தியை பிரசங்கிக்காத மனிதன் நற்சாட்சியாக வாழ முடியாது. அன்பானவர்களே, இந்த பிஷப் டேனியல் கோரி கிறிஸ்துவுக்காக மாபெரும் காரியத்தை செய்திருக்கின்றார். முன்வைத்த காலை பின் வைக்க கூடாது என்கின்ற சீரிய சிந்தனையுடன் அவர் ஊழிய பாதையிலே அடியெடுத்து வைத்திருக்கின்றார். இரவு பகலாக படித்து இந்துஸ்தான் மொழியை மிக எளிதாக பேச கற்றுக்கொண்டார். பள்ளிக்கூடத்தையும் கட்டி அங்குள்ள மக்களுக்கு படிப்பறிவையும் கொடுத்திருக்கின்றார். அன்பானவர்களே, இன்றும் சுவிசேஷ பணிக்காக நாம் முன்னெடுத்து வைக்கிற கால்களை நாம் பின்னெடுத்து வைக்காமல் தீவிரமாக செயல்பட அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பதை பின்னிட்டு பார்ப்பது அல்ல, முன்னிட்டு நாம் செயல்படுவதுதான். அநேக நேரங்களிலே நாம் பின்னிட்டு திரும்பி பார்க்கும்படியாக சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். ஆனால் விசுவாசத்திலேயும் கிறிஸ்துவின் பேரில் நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கையிலும் நாம் உறுதியாய் தரித்திருப்போமானால் நாம் பின்னிட்டு பார்ப்பதற்கு அழைக்கப்பட்டவர்கள் அல்ல என்பதை நீங்கள் உறுதியாக தெரிந்து கொள்ள முடியும். கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாபெரும் அற்புதங்களை, அதிசயங்களை செய்ய வல்லவராக இருக்கின்றார். ஆகவே கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது முன்னிட்டு பார்ப்பது, முன்னிட்டு செல்வதுதான், பின்னிட்டு பார்ப்பதும் பின்னிட்டு வருவதும் அல்ல என்பதை நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் கிறிஸ்து நம் மூலமாய் செய்கின்ற பெரிய காரியமாய் இருக்கிறது. இன்றும் சுவிசேஷ பணிக்காக நாம் தீவிரமாக செயல்படுவோம், முன்னின்றே போவோம். கர்த்தருடைய பலத்தினால் முன்னின்று வெற்றியை காண்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம், ஆமோஸ் ஒன்றாம் அதிகாரம், ஒன்று தீமோத்தேயு ஒன்று, இரண்டு, மூன்று அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.